தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய எரிதனல் வாயிலாக எந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அண்மையிலே தமிழ்நாட்டையும் தாண்டி உலக தமிழர்களே உலுக்கிய செய்தி, கவின் என்கின்ற ஒரு இளைஞனின் மின் பொறியாளர் பணியாற்றி இரண்டு லட்சம் ரூபாய் மாத ஊதியம் பெறக்கூடிய ஒரு அறிவார்ந்த அழகான ஆற்றல் மிக்க ஒரு இளைஞனின் ஆணவ படுகொலை நெல்லையிலே பாளையங்கோட்டையில். ஆணவ படுகொலைக்கு ஆளான அந்த தம்பி கவின் பட்டியல் பிரிவிலே இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஏன் ஆணவ படுகொலை நடந்தது என்று சொன்னால், சுர்ஜித் என்கின்ற முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த, அதைவிட பெரிய வேதனை என்னவென்று சொன்னால், அந்த சுர்ஜித்தின் தாயும் தந்தையரும் படித்து பட்டம் பெற்று காவல்துறையிலே காக்கி சட்டை அணிந்து காவல் உதவி ஆய்வாளராக, அரசு ஊழியராக சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு மிக்க அந்த பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள். சுர்ஜித்தினுடைய அக்கால் சுபாசினி, அந்த சுபாசினி என்ற அந்த தங்கையும் கவின் செல்வ கணேசும் படிக்கிற காலகட்டத்திலிருந்தே உடனே சொல்கிறார்கள், பனிரெண்டாம் படிக்கும் போதே இவனுக்கு என்ன காதல் என்று ஏன் இவனுடைய பெற்றோர்கள் ஆறுமுக மங்கலத்தை சார்ந்தவர்கள் கேட்கவில்லை? சரி, இதே வினா எதிர்தரப்புக்கும் பொருந்தும் தானே, சுபாசினிக்கும் பொருந்தும் தானே. பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு நட்பின் அடிப்படையிலே இருவரும் பழகி இருக்கலாம். தங்களுடைய கல்வி தொடர்பான அறிவுகளை தேடுகிறதிலே இருவரும் இணைந்திருக்கலாம். அது நாளடைவில் பருவம் அடைந்த நிலையிலே ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துகிற நிலை மாறி காதலாக மலர்ந்திருக்கலாம். காதல் என்பது இயற்கை தானே. காதலுக்கு சாதி இல்லை மதமும் இல்லை என்று பாடல் வருகிறதே. எத்தனையோ திரைப்படங்கள் நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். எந்த கதையாக இருந்தாலும் அதில் நடுப்பகுதியாக இருப்பது காதல் தானே. ஒவ்வொரு நாளும் திரைப்படங்களில் கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகளாக K R Ramasamy, N S Krishnan போன்றவர்கள் அதற்கு முந்தைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துகளுக்கு பிறகு முப்பத்தி ஐந்திலிருந்து இன்றைக்கு எண்பது ஆண்டு காலமாக இந்த திரைப்படத்தை பார்த்து பார்த்து அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய வீர வசனங்களுக்கு கைத்தட்டி கைத்தட்டி, காதல் காட்சிகளை சுவைத்து சுவைத்து, காதல் பாடல்களை சுவைத்து சுவைத்து, எல்லோரும் திரையரங்கில் ஒன்றுபட்டு ஒரே அரங்கத்துல தானே உட்கார்ந்துருக்கிறோம். அங்கே திரையரங்கத்துல சாதி உண்டா, சமயம் உண்டா, கட்சி உண்டா? ஒன்றுமே இல்லையே. எல்லோரும் காதல் காட்சிகளை தானே பார்க்கிறோம், சுவைக்கிறோம், கைத்தட்டுகிறோம், மகிழ்கிறோம். திரையரங்கத்திட்டு வெளியே வரும்போது வீடு வரைக்கும் அதைத்தானே பேசிக்கொள்கிறோம்.
ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நடைமுறையில வந்து விட்டா அது என்ன பொல்லாத வேலையா, கசப்பான வாழ்வா? இந்த திராவிட இயக்கமே சுயமரியாதை திருமணம், சாதி மறுப்பு திருமணம், சாதி கலப்பு திருமணம். கலப்பு இல்லை, அது ஆடு ஆடு மாடு சேர்ந்தா தான் கலப்பு, மனிதர்களுக்குள்ள என்ன கலப்பு? ஆனாலும் இந்த திராவிட இயக்கங்கள் சுயமரியாதை திருமணம், தன்மானம்னு சொல்ல மாட்டாங்க தமிழ்ல, சுயமரியாதைன்னு வடமொழியில பிராமண பிராமண எதிரி பிராமண மொழியில தான் இவங்களுக்கு இனிக்கும் சொன்னான். அதே போல சீர்திருத்த திருமணம், அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வந்தவுடனே முதல் முதலில் சீர்திருத்த திருமண சட்டம் என்று ஒரு சட்டமே கொண்டு வந்தார். அதற்கு முன்பு சாதி மறுப்பு திருமணமாக இருந்தாலும், தன்மான அதாவது சுயமரியாதை திருமணமாக இருந்தாலும், காதலருடைய இரண்டு பெண் வீட்டாருக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் தெரியாமல் நடந்த அந்த காதல் திருமணமாக இருந்தால் எல்லா திருமணங்களும் சட்டப்படி செல்லும். அண்ணா சட்டம் கொண்டு வந்தார். எல்லாம் பீற்றுகிற பெருமை பேசுகிற திராவிட இயக்க ஆட்சியில தான் இந்த அவலங்கள். உடுமலைப்பேட்டை சங்கர் படுகொலை செய்யப்படுகிறார். அதே போல திவ்யா இளவரசன் காதல் விவகாரம், நம்முடைய கவின் செல்வ கணேசு சுபாஷினி காதல் விவகாரத்திலே சுபாஷினியுடைய தம்பி, அவனும் படித்தவன் தான், நிறைய விருதுகளை எல்லாம் பெற்றிருக்கிறான், விளையாட்டு வீரர் தான், அழகான தம்பி தான், ஆற்றல் மிக்கவன் தான். ஆனா அவன் ஆற்றல் எதில் போய் முடிந்தது? இன்னொரு குடும்பத்தை அழிக்கிறதுல போய் முடிந்தது. அவன் குடும்பத்தையும் அழித்துக் கொள்வதிலே முடிந்தது. இரண்டு பேரும் தாய் தந்தையர், காவல் உதவியாளர்கள். அவர்களுக்கு எவ்வளவு பெரிய இழுக்கை, கேவலத்தை, அசிங்கத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். உங்களுக்கு உடன்பாடு இல்லையா? சுமூகமாக ஏன் கவின்ட்ட பேசணும்? கவின் பெற்றோர்கள்ட்ட போய் பேச வேண்டியதானே? இது பொருந்தாத திருமணம், இது பொருந்தாத காதல், காதலை வரவேற்பது கைத்திட்டுலாம் திரைப்பட அரங்கத்தோடு நாங்கள் முடித்துக் கொள்வோம், நடைமுறையில் வாய்ப்பில்லை. அந்த பெரியவர்கள்ட்ட போய் பேச வேண்டியதானே? கவினுடைய தாயார் அந்த மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க தானே, சித்த மருத்துவமனைக்கு, சுபாஷினி வேலை பார்க்கிற மருத்துவ மருத்துவமனைக்கு அந்த தாயாரிடம் பேச வேண்டியதானே? அல்லது இன்றைக்கு மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களின் மகன், இளைஞரணி தலைவர், புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் சியாம் மீது வழக்கு போட வேண்டும், எங்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்தி விட்டார், எங்கள் சமுதாயத்தை கொச்சைப்படுத்தி விட்டார். நானும் இருந்தேன். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கவினின் ஆணவ படுகொலை கண்டித்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பிலே நெல்லை சந்திப்பில் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கெடுத்தேன். ஆனா பேசல. சில மாதங்களுக்கு முன்பு இந்த ஆணவ படுகொலைகளை கண்டித்து தான் நம்முடைய தம்பி தமிழ்மாறன் மல்லர் பேராயம் தமிழர் பேராயம் சார்பிலே பல்வேறு அமைப்புகளை கூட்டி அதே இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம்.
அதுல மல்லர் மீட்பு கழக தலைவர் செந்தில் மல்லர் அவர் பேச நம்ம ஏற்கல. மறைந்த தலைவர்களை பற்றி தேவையற்ற வகையிலே கடுமையான சொல்லாடல்களை வைத்து விமர்சனம் பண்ணுவதை செந்தில் மல்லர் ஐயா முத்துராமலிங்க தேவர் பற்றி பேசிய அந்த பேச்சையும் விமர்சனத்தையும் நாம் ஏற்கவில்லை. அது பொருந்தாத பேச்சு, பொருந்தாத மேடை என்று நாம் கண்டித்திருக்கிறோம். ஆனா மருத்துவர் ஜியாம் அப்படி என்ன பேசணும்? ஒரு கொலை நடந்திருக்கிறது, நாங்குநேரிலே ஒரு மாணவன் வீடு புகுந்து தாக்கப்படுகிறான். இப்படி நாடெங்கிலும் ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நூத்தி எண்பத்தி எட்டு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த படுகொலையெல்லாம் கண்டித்து இந்த செய்தியெல்லாம் சேகரித்து நானே அன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கோட்டையில சந்தித்து ஒரு மனு கொடுத்தேன். அந்த மனுவிலே சிக்கலுக்குரிய பிரச்சனைக்குரிய சமூகங்களை சார்ந்தவர்கள், அவர் எந்த சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் தேவை, முக்குலத்தோராக இருக்கலாம், தேவேந்திர குலத்தவராக இருக்கலாம், அல்லது நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர், எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருந்தாலும் இங்கே ஒரு ஆளுமை செய்யக்கூடிய ஒரு சாதி ஆதிக்க உணர்வுள்ள சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வருவாய்த்துறையிலும் காவல்துறையிலும் இருக்கக்கூடாது. அவர்களை தூக்கி வடக்கே அடியுங்கள், வடக்கே உள்ள தமிழர்களை தூக்கி தெற்கே போடுங்கள் என்று ஒரு விண்ணப்பத்தை கொடுத்தேன். மூன்று நிமிடம் தான் சந்தித்து பேசணும். அடுத்த நாள் என் விண்ணப்பம் முழுவதும் படித்து விட்டு உரிய நடவடிக்கை ஓ பன்னீர்செல்வம் எடுத்தார். நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஒத்துக்கொள்கிறேன். நடைமுறை மூன்று மாதம் கழித்து ஒரு ஆணவ படுகொலை நடக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த கொலைக்கு ஆளாகக்கூடிய ஒரு இளந்தமிழன் தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை என்னை அணுகிய போது அவரை அழைத்து கொண்டு காவல்துறை துணைத் தலைவரை சந்தித்து இவரை பாதுகாக்க வேண்டும் கோரிக்கை வைத்த போது அந்த துணைத் தலைவர் நாகப்பட்டினத்திலிருந்து திருநெல்வேலி மாநகர ஆணையராகவும் காவல்துறை துணைத் தலைவராகவும் வந்தவர், முருகன் என்று நினைக்கிறேன் பெயர், அவரே சொன்னார், நான் முதலமைச்சரிடம் கொடுத்த மனுவின் நகல் அவருடைய இழுவையிலிருந்து எடுத்து காட்டி உங்களுடைய இந்த கோரிக்கையை ஏற்றுதான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த இளைஞன் பாதுகாக்கப்பட்ட விளம்பரம் கிடையாது. சோ சுவரொட்டி அடித்து ஒட்ட முடியாது. புதுக்கோட்டையில் இன்றைக்கு நலமாக வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்திலே கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமா நூத்தி எண்பத்தி எட்டு படுகொலைகள் நடந்திருக்கு. இன்றைக்கு கணக்கிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் தென் மாவட்டங்களிலே தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசியிலே நிகழ்ந்திருக்கிறது. அதில் பெரும்பாலான இளைஞர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற பொழுது அந்த மக்களுக்காக களமாடக்கூடிய போராடக்கூடிய அமைப்புகளின் தலைவர்கள் அதை கண்டித்து உரையாற்றத்தானே செய்வார்கள். ஜெயாமுடைய பேச்சில் அப்படி தனிப்பட்ட முறையில் எந்த சமுதாயத்தையும் அவர் பேசுகிற பொழுது சொல்கிறார், முழுமையான பேச்சை கேட்கணும். முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நான்கைந்து அமைப்பை சார்ந்தவர்கள் என்னமோ அவர்கள்தான் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு தலைமை தாங்கி லட்சம் பேரை திரட்டுவாங்கிறார் ஒருவர். ஒரு ஆயிரம் பேரை திரட்டி காட்டுங்க முதல்ல, லட்சம் பேரை திரட்டுவாங்கிறார். ஏன் ஒருகாரர் தான். அப்படியெல்லாம் மிரட்டி காவல்துறை பணியை வைத்து மருத்துவர் ஜியாம் மீது சட்டத்திற்கு புறம்பாக எந்த பேச்சையும் அவர் பேசல, சட்டப்படி தான் பேசினாரு. அவர் படித்தவர், மருத்துவர், அவருடைய தந்தையார் ஒரு மாபெரும் தலைவர். தொடக்கத்திலே கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களால், அதாவது பொது உடைமை கொள்கையால் ஈர்க்கப்பட்டு களமாடி சிறையில் இருந்தவர். தொண்ணூத்தி ஐந்துகளுக்கு பிறகு இந்த பட்டியல் பிரிவு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய அரசியல் விழிப்புணர்வுக்கு வித்திட்டவர். சமுதாயத்தின் சார்பிலே ஓட்டப்பிடாரம் தொகுதியில் நின்று, தனித்து நின்று, ஏர் உழவன் சின்னத்தில் நின்று வெற்றி வாகை சூடி சட்டப்பேரவையிலே வரலாற்று பதிவுகளை ஏற்படுத்தியவர். அவளை எளிய மனிதர் அல்ல, எத்தனையோ வழக்குகளை அவர் சந்தித்திருக்கிறார். மாஞ்சோலை தேயிலை தோட்ட அந்த தொழிலாளர் விவகாரத்திலிருந்து அவர் சந்திக்காத வழக்குகளே கிடையாது. இந்த வழக்குகளுக்கெல்லாம் அஞ்சி நடுங்கக்கூடிய ஆட்களும் இல்லை மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களும் அவருடைய அருந்தவ புதல்வர் மருத்துவர் ஜியாம் அவர்களும். அவரை மிரட்டி பார்க்காதீர்கள். நடந்துவிட்ட கொலைக்கு நீங்க ஜியாமை கைது செய்ய வேண்டும், ஜியாம் மீது வழக்கு கொடுக்க வேண்டும் என்று அன்றாடம் கூக்குரல் கொடுக்கிற நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஆறுமுகமங்கல மங்கலத்துக்கு சென்று கவினுடைய தாய் தந்தையர் கைகளை பற்றி, பெரியவர்களே பொறுத்து கொள்ளுங்கள், நாங்கள் இந்த கொலையை ஏற்றுக்கொள்ளவில்லை, வன்மையாக கண்டிக்கிறோம், கொலையாளி யாராக இருந்தாலும் அவன் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், கடும் தண்டனை கிடைப்பதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசை நாம் ஒன்றுபட்டு நின்று வலியுறுத்துவோம், இது தனிப்பட்ட கொலையாக பார்ப்போம், இரண்டு சமுதாயம் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வரக்கூடாது. ஒரு காலத்திலே மோதினோம், வெட்டினோம், புட்டினோம், முட்டினோம், மோதினோம், அது முடிந்து விட்டது. இன்றைக்கு எல்லோர் கையிலையும் லட்ச ரூபாய் பெறுமதிப்புள்ள செல்லிட பேசி இருக்கிறது, அறிவியல் வளர்ந்திருக்கிறது, அறிவு வளர்ந்திருக்கிறது. சாதியின் பெயராலே, சமயத்தின் பெயராலே, கட்சியின் பெயராலே தமிழர்களுக்குள் இனி எந்த சச்சரவும் வரக்கூடாது என்று ஜியா மீது வழக்கு தொடுக்கணும்னு சொல்கிற இந்த கூமுட்டை தலைவர்கள் அறிவார்ந்தவர்களாய் இருந்தால் நானும் ஏற்றுக்கொள்கிறோம். ஆறுமுகமங்கலம் சென்று அவர்கள் கைகளை பற்றி வருத்தம் தெரிவித்திருக்க வேண்டும், துக்கம் கேட்டிருக்க வேண்டும். கொலையை நாங்கள் ஏற்கவில்லை என்று ஒரு சொல்லை சொல்லிவிட்டு அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பது சொற்களை சாதி வெறியோடு சொன்னா எப்படி தமிழர்கள் ஒன்றுபடுவது? எப்படி தமிழ்நாடு இழந்த உரிமைகளை மீட்பது? எப்படி நம்முடைய மொழியை காப்பது? எத்தனை உரிமைகளை இந்த நாட்டிலே ஒன்றிய அரசிடம் நாம் இழந்த கல்வி உரிமை இருக்கா நமக்கு? முதல்ல மாநில அரசுக்கு சாலை போக்குவரத்து நாம் எளிதாக சென்று வருவதற்கு சாலை போக்குவரத்து உரிமை நமக்கு இருக்கா? நாற்பது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி போனா கப்பம் கட்டிக்கிட்டு உள்ள போக வேண்டியது இருக்கு, கப்பம் கட்டிட்டு வெளியே வர வேண்டியது இருக்கு. சில அமைப்பினர் அந்த வாகைக்குளம் சுரண்டல் சாவடியெல்லாம் அடித்து நொறுக்கினார்கள். பல்வேறு இடங்களில் மதுரை மாவட்டத்திலே சுரண்டல் சாவடிகள் மக்களாக திரண்டு அடித்து நொறுக்கினார்கள். இப்படி எத்தனையோ சிக்கல்கள், தமிழ் தேசிய சிக்கல்கள் இருக்கும்போது நீங்கள் இந்த சமுதாயத்தில் மட்டும் அப்படி கூர்மைப்படுத்தி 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 நீங்கள் தலைவராக இருக்க வேண்டும் என்பதற்காக சமுதாயங்கள் சீரழிய வேண்டுமா? சமுதாயங்கள் ஒருவருக்கு ஒரு முட்டிக்கொண்டு மோதிக்கொண்டு அழிந்து ஒழிய வேண்டுமா? தொண்ணூத்தி ஐந்து கொடியங்குளம் கலவரத்திலிருந்து நம்ம பார்த்தோம், ரெண்டாண்டு காலம் நிம்மதியா வாழ முடிந்ததா மக்களால? இரவு நேரத்தில் தனியாக போக முடிந்ததா? எந்த சமுதாயம் தான். எனவே தமிழினத்தின் ஓர்மைக்கு வழிவகுப்பதற்கு இந்த தலைவர்கள் முன்வர ஒரு சிலர் வருகிறாங்க, அவர்களை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். தேவேந்திரகுல தமிழர்களும் முக்குளத்து உறவுகளும் நாம் ஒருதாய் மக்களாக இருப்போம், உறவோடு இருப்போம். அவரவர் கொடியை அவரவர் பாதுகாத்துக் கொள்வோம். நம்மளுக்குள் முட்டலும் வேண்டாம், மோதலும் வேண்டாம். இருவரும் தொழில் செய்து கல்வி கற்று பொருளாதார தகுதியை உயர்த்திக் கொள்வோம் என்றெல்லாம் பேசுகிற தலைவர்கள் முக்குளத்து சமுதாயத்தில் இருக்கிறார்கள். அவர்களை பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம், மறுக்கவில்லை. ஆனா ஒன்னு ரெண்டு பேரு திருப்பி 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 இந்த சாதியத்தை கூர்மைப்படுத்தி அதில் இவர்களுக்கு தேவையான தலைவர்கள் இந்த திராவிட அமைப்புகள் இருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்களாக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக. ஏன் முக்குளத்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தானே திராவிட மாடல் அமைச்சரவையிலே நான்கு பேர் அமைச்சர்களாக இருக்கிறாங்க. தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரே ஒருவர் தானே இருக்கிறார், ஒரு பெண்ணு. கேட்டா நீங்க மூன்று பேரு, பட்டியல் பிரிவுல உள்ள மூணு பிரிவுல மூணு பேரு. ஆனா முக்குளத்து சமுதாயத்தில் எத்தனை பேரு? கவுண்டர்ல எத்தனை பேரு? வன்னியர்ல எத்தனை பேரு? முதலமைச்சராகவே வர வேண்டும், அது வேறு செய்தி. ஏன் எல்லோரும் சேர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இரண்டு முறை மூன்று முறை அம்மையார் ஜெயலலிதா சிக்கல் வரும்போது இருந்ததை யாராவது எதிர்த்தோமா, மறுத்தோமா? இல்லை இல்லை. ஏ ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருக்கும்போது நாங்கள் இந்த நாட்டில் வாழ தகுதி இல்லை, இந்த வாட்டில் நாட்டில் வாழ விரும்பவில்லை என்று அவ்வளவு பேர் மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கிட்டு இலங்கைக்கு, சிங்கப்பூருக்கு, மலேசியாவுக்கு போனா எல்லோரும் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டில் வாழத்தான் செய்தோம். குறைபாடுகள் வரும்போது அவரை சந்தித்து நானெல்லாம் முறையீடு தானே செய்தேன். அப்போ ஒரு நல்லிணக்கம் இருக்கத்தானே செய்கிறது. நம்முடைய தலைவர்கள் நல்லிணக்கத்தை வலியுறுத்தி எவ்வளவு இயக்கங்களை நடத்தி இருக்கிறாங்க. திரும்பி திரும்பி ஒரு கொலை நடந்து விட்டது. அந்த கொலைக்குரிய நீங்களே ஒத்துழைப்பு கொடுக்கணும். முக்குளத்து சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களே, நாம் தமிழர்களாக இருக்கிறோம். நம்முடைய சகோதர இனம் மருதநிலத்து மக்கள், உழைக்கும் மக்கள், உலகுக்கே உணவளிக்கக்கூடிய மக்கள், அவர்களுக்கு எல்லா வகையிலும் நம்ம தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டும். அவர்கள் சமமாக, அவர்களும் மனிதர்கள், நாமும் மனிதர்கள், தமிழ் தாய் பெற்றெடுத்த பிள்ளைகள் தமிழர்கள் என்கின்ற உணர்வோடு பார்க்க வேண்டுமே தவிர, நீங்கள் கொலையை கண்டிக்கிறோம், அதே நேரத்தில் அவர் இப்படி பேசிவிட்டார் அப்படி பேசிவிட்டார். நேற்று சொல்லியிருக்கிறாரே புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி, சாதியின் பெயரில் இருக்கக்கூடிய எந்த அடையாளங்களாக இருந்தாலும் அனைத்தையும் எடுங்க. தொண்ணூத்தி ஏழு எடுத்தோமா இல்லையா? தலைவர்கள் பெயரான போக்குவரத்து கழகங்கள், தலைவர்கள் பெயரான கட்டடங்கள், தலைவர்கள் பெயரான மாவட்டங்கள் எல்லாவற்றையும் தொண்ணூத்தி ஏழு கொடியங்குளத்திலே தொடங்கிய அந்த கலவரம் எல்லாவற்றையும் தலைகளா மாற்றியதே இல்லையா? அதை செய்யுங்கன்னு சொல்றாரு. வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகளை ஓட விடாமல் தீ வைத்து கொளுத்தியவர்கள். அதன் பிறகுதான் விவகாரம் பெருசானது. நேற்று மருத்துவர் கிருஷ்ணசாமி அழகா சொல்லியிருக்காரு தன்னுடைய நேர்காணல்ல ஊடகத்தில் சந்திக்கும் போது, சாதிய தலைவர் சிலைகள், கட்டடங்கள், பாலத்திற்கான பெயர்கள் எதுவாக இருந்தாலும் அகற்றுங்க, நாங்கள் ஏற்கிறோம். அப்ப அதுல இமானுவேல் சேகரன் வரத்தானே செய்வார், சுந்தரலிங்கமும் வரத்தானே செய்வார், வெண்ணி காகாடியும் வரத்தானே செய்வார். சாதிய பார்வையில் பார்க்கக்கூடிய எவர் பெயரும் தேவையில்லை என்று அழகாக சொல்லியிருக்கிறார். ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களுடைய ஓர்மைக்கும் ஒற்றுமைக்கும் சொல்லியிருக்கிறார். அதை நீங்க வரவேற்கிறீங்களா? மருத்துவர் கிருஷ்ணசாமியினுடைய தவ புதல்வர், இளைஞரணி தலைவர், புதிய தமிழகம் கட்சியினுடைய மருத்துவர் ஜியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் பேசினார். பேசும்போதே மிக கடுமையாக பேசினார், நான் மறுக்கவில்லை. அதே நேரத்தில் பேசும்போதே நான் பேசுகிறது அந்த சமுதாயத்தை சேர்ந்த எல்லோரையும் குறிக்காது என்று ஒரு அணையை போட்டுவிட்டு தான் வன்முறையாளர்களை மட்டும், கூலிப்படையினரை மட்டும், சாதி வெறியர்களை மட்டும், வெள்ளைக்காரன் அப்படி ஒரு சட்டம் போட்டான், அந்த சட்டம் சரிதான் என்று மற்றவர்கள் எண்ணக்கூடிய வகையிலே நீங்கள் தொடர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட படுகொலையிலே பெரும்பாலான இளைஞர்கள் எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று நேராகத்தான் பேசினார், நேர்மையாகத்தான் பேசினார், நியாயமாகத்தான் பேசினார். அவர் மீது ஏன் வழக்கு? செந்தில் மல்லர் மீது வழக்கு போட சொன்னீங்க, வழக்கு போட்டாங்க, அவர் பிணையில வந்தாரு. வேறொரு வழக்குல இதுதான் சாக்குன்னு அவரை கடலூர் சிறையில கொண்டு அடைத்து குண்டர் சட்டமெல்லாம் போட்டாங்க. அதிலிருந்து அவர் மீண்டு வந்து அமைதியாக இருக்கிறார். மருத்துவர் கிருஷ்ணசாமியே இடையில எல்லா சமுதாயத்துக்குமான தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் சிலைக்கெல்லாம் சென்ற மாலை போட்டார். முக்குலத்தோர் சமுதாயத்தில் அரவணைத்தார். கட்சியிலே வந்து சேர சொன்னார். எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்போம் வாங்க என்று கூப்பிட்டார். இந்த நிலையில் கவின் செல்வ கணேசனுடைய படுகொலையை அவர்கள் தாய் தந்தையர் அதுக்கு உடந்தையாக போனதை அதன் ஊடாக கூலிப்படை இருக்குமோ? ஏன்னா ஒருவனால செய்ய முடியாது, சுர்ஜித்தால உறுதியாக செய்ய முடியாது. அது வீட்டுக்கு அழைத்து பேச்சுவார்த்தை அழைத்து ஒரு கொலை கூட அப்படி செய்ய மாட்டான். பேச்சுவார்த்தைக்கு தன் வீட்டுக்கு அழைத்து, விருந்து கலைத்து, விருந்துக்கு வந்தவனை வெட்டி கொலை செய்யலாமா? அந்த நிலையை, அந்த கொடுமையை கண்டித்து தமிழ் தேசியத்தை உலுக்கி போட்ட இந்த ஆணவ படுகொலை கண்டித்து பேசிய பேச்சில் எந்த தவறும் இல்லை. காவல்துறை உடனே இரண்டு சட்ட பிரிவுல வழக்கு என்று சொல்கிறார். ஏனென்று சொன்னால் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். இதே தூத்துக்குடியில முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த மாரிச்செல்வம் என்ற தம்பியும் கார்த்திகா என்ற தங்கையும், அவர்களுடைய பெற்றோர்கள் பெயர்லாம் வேண்டாம். மாரிச்செல்வம் பொருளாதாரத்திலே மிக மிக தாழ்ந்த நிலையில அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி, கார்த்திகா கொஞ்சம் செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தை சார்ந்தவர். ரெண்டு பேரும் உறவினர்கள் தானே. அந்த ரெண்டு பேரும் இயற்கையாக காதலித்து பெற்றோர்கள் பொருளாதார ஏற்றத்தாழ்வை பார்த்து நமக்கு மனம் முடித்து வைக்க மாட்டார்கள் என்று அந்த தகுதியான வயது அடிப்படையிலே ரெண்டு பேரும் போய் கோயில்பட்டியில் இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அதாவது திருமணம் முடித்து வைக்கிறோம் என்று சொல்லி ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்து வைக்கிறோம், ஊரறிய உலகறிய வாருங்கள் என்று அழைத்திட்டு வந்து என்ன நடந்தது? ஒரே குடிக்குள்ள எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள் கொலையாளிகள் என்று அதுல ஒரு ஒரு பெயரெல்லாம் இருக்கிறது. இன்றைக்கு ஜியாமை கைது செய்ய வேண்டும், அவர் மீது வழக்கு கொடுக்க வேண்டும் என்று கூக்குரல் கொடுக்கிற ஒரு ஒரு பெயரெல்லாம் அதுல இருக்கிறது. சொந்த உறவுக்குள்ளே அதை கண்டித்தீர்களா? அங்கே ஒரு பெரிய தலை சமுதாய தலைவர் கூட்டம் தூத்துக்குடியில போய் அந்த கொலையாளிகளை கண்டித்து நம்முடைய சமுதாயத்தில் நமக்குள்ளே பிறகு மாற்று சமுதாயத்தினரை கொலை நீங்க எப்படி கண்டிப்பீங்க? உப்புக்கு சப்பா கண்டிக்கிறோம், நாங்கள் ஏற்கவில்லை என்று சொல்லிவிட்டு கொடூரமான சொற்களை கொண்டு புதிய தமிழகத்தின் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் மீதும் அவருடைய மகன் மருத்துவர் ஜியாம் கிருஷ்ணசாமி மீதும் தாக்குதல் தொடுப்பதை எந்த ஜனநாயக ஆற்றல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே எதிர்காலத்தில் இது போன்ற சூழல்கள் வராமல் எல்லா மக்களும், தமிழ்தாய் பெற்றெடுத்த பிள்ளைகள் அனைவரும், குறிஞ்சி நில தமிழர்கள், முல்லை நில தமிழர்கள், மருத நில தமிழர்கள், நெய்தல் நில தமிழர்கள், உங்களையும் சேர்த்து பாலை நில தமிழர்கள், ஐந்து வகை நிலப்பகுதியை சேர்ந்த தமிழர்களும் தமிழ்தாய் பிள்ளைகள் நமக்குள் ஒருவருக்கொருவர் ஏற்ற தாழ்வு எந்த வகையிலும் கிடையாது. எல்லோருடைய உடலிலும் ஒரே ரத்தம்தான் ஓடுகிறது என்ற அடிப்படையிலே நாம் தமிழர்களாக, தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகளாக, தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தர்களாக அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அந்த இலக்கை நோக்கி பயணிக்க வருமாறு அனைத்து தமிழ் சமுதாய உறவுகளை வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். வணக்கம்.